பிக் பாஸ் லைவ்ல திரும்பவும் வந்து கம்ருதீன் Parvathy இவங்க ரெண்டு பேருமே மைக்கை மறைச்சு வந்து பேசிட்டு இருக்காங்க. கம்ருதீன் வந்து Parvathy யோட கையை வந்து பிடிச்சிருக்காரு. Parvathy என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ அரோரா வியானா யார் கூட வேணா பேச, ஆனா ஏன் முன்னாடி பேசாத, எனக்கு அது ஒரு மாதிரி பொசசிவா இருக்கு, நீ அப்படி பண்ணாத அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் மைக்கை மறைச்சு பேசுறதுனால பிக் பாஸ்மே வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாரு. வீட்டில் இருக்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து நீங்க ரெண்டு பேருமே பேசாம இருங்க, இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செய்யுங்க அப்படின்னு ரெண்டு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு Parvathy Kamrudin இவங்க ரெண்டு பேரும் எங்கனால பேசாமலாம் இருக்க முடியாது, நாங்கள் எல்லா வேலையும் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. கம்ருதீன் இதை வந்து இங்கே வந்து சொல்றாரு, பேசாம நம்ம ஃபர்ஸ்ட் பனிஷ்மெண்ட்டே வந்து ஓகே சொல்லியிருக்கலாம், பேசாம இருந்தா கூட கண்டென்ட்டா சூப்பரா வந்து இருந்திருக்கும், இப்போ எல்லா வேலையும் செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கு Parvathy வந்து என்னால உன் கூட பேசாம இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. Parvathy வந்து எங்க வீட்லயும் இந்த ஷோவை வந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க, உண்மையாவே நான் ஒன்று உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், உன்னை வச்சு வந்து நான் இந்த கேமை வந்து விளையாடல, எனக்கு உண்மையாவே உன்னை பிடிச்சிருக்கு, I like you அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு கம்ருதீன் வந்து I am also like you அப்படின்னு வந்து சொல்லுவாரு. இந்த விஷயம் பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே ரெண்டு தடவை பிக் பாஸ் வந்து கம்ருதீன் உங்க மைக்கை சரியா மாட்டுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. Parvathy திரும்பவும் வந்து மைக்கை மறைச்சிட்டு என்னமோ வந்து பேசிட்டு இருப்பாங்க. பிக் பாஸ் வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட் கொடுக்கறது விட்டு கம்ருதீன் Parvathy இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தா வந்து நல்லா இருக்கும். வீக்கெண்ட்லயுமே வந்து விஜய் சேதுபதி சார் இதை பத்தி ஏதாவது பேசி வார்னிங் கொடுத்தா நல்லா இருக்கும். Parvathy Kamrudin யார் என்ன சொன்னாலுமே கேட்காம தான் இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.